கைஸ், நான் உங்கள் பிஜே ஆனந்த். அந்த பிக் பாஸில் அவங்க ரூம்குள்ளே போய் பயங்கரமாக டிஸ்கஸ்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஏய், நம்ம இதெல்லாம் சொல்லிடக்கூடாதுன்னா நம்ம பிராங்க் பண்ணது நமக்குள்ளே இருக்கட்டு, வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, அந்த மாதிரி இந்த மூணு பேருமே டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியில் சான்றா என்ன செய்கிறாங்க, ஐயோ இப்படி நடந்து போச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கவலையாக இருக்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் தான் நம்ம திவாகருக்கும் நம்ம விஜய் பர்வதிக்கும் பயங்கரமான ஒரு டிஸ்கஷன் போயிட்டுருக்கு. ஏன்னா போயிட்டு இருக்கும்போது மைக்கை மாட்டலை. ஏன்னா மைக்கை மாட்டினாலே ஏதோ டவுட் இருக்குது. உடனே பிக்பாஸ் சொல்லுது, மைக்கை மாட்டுங்க திவாகர் அப்படின்னு. உடனே நம்ம கேப்டன் திவ்யா, திவாகர் கொஞ்சம் ஒழுங்காக மைக்கை மாட்டுங்க, நான் எத்தனை வாட்டி தான் சொல்கிறது திவாகர் அப்படின்னு சொன்னோம். நம்ம விஜய் பார்வதி, என்ன நீங்கள் ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, ஆ ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காதீங்க, சைலண்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேப்டனை பார்த்து பயங்கரமான ஒரு எமோஷனல் ஸ்பீச் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே நம்ம திவ்யா அவர்களுக்கு பயங்கரமான ஒரு கோவம் வந்துட்டு, நான் கேப்டனா நீ கேப்டனா, நீ எதுக்கு எனக்கு ரூல்ஸ் போடுறா அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பெரிய விஷயமா க்ரியேட் பண்ணிட்டாங்க. திருப்பி மைக்கை ஒழுங்க மாட்டலை, திருப்பி பிக்பாஸ் திருப்பி மைக்கை மாட்டேங்க திவாகர் சொல்லுது. உடனே நம்ம திவ்யா அவர்களுக்கு பயங்கரமான ஒரு விஷயம், ஏன்னா பயங்கரமான ஒரு கோவம் வந்துட்டு, என்ன திவாகர் நான் சொன்னால் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு விஜய் பார்வதி திருப்பி திருப்பி கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. உடனே நம்ம திவ்யா அவர்கள் சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு என்னடா இது பொண்ணு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்ம சாண்ட்ரா இங்கே வெளியே பார்த்ததோடு இங்கே பயங்கரமாக இருக்கா, பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சான் வெளியே பார்த்ததை விட இங்கே பயங்கரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாண்ட்ரா அவர்கள் சொல்லி முடிச்சிட்டாங்க. விஜய் பார்வதி அவங்க கேம் ப்ளே பண்ணுறாங்களா, அவங்களுடைய வாய்ஸே அப்படி தானே நமக்கு தெரியல. இருந்தாலும் நம்ம திவாகருக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாங்க விஜய் பார்வதி. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல மக்களே, இனி தான் ஆரம்பிக்க போகுது. இனி ஒவ்வொரு டாஸ்க்காக ஆரம்பிக்கும். ஸோ அந்த டாஸ்க்கில் என்னென்ன பிரச்சனை வரும்னு சொல்லிட்டு நம்ம அந்த வீடியோவை தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள், பார்க்கலாம்.